நேற்று கொளத்தூரில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், என் வெற்றிக்கு பின்னாலும் என் மனைவிதான். மணமக்களிடம் நான் கேட்பது என்னவென்றால் பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கொள்ள வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்ததற்கு எதிராக தாக்கலான மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையில் அது தீபத்தூண் என்பதற்கு எவ்வித ஆதாரமும் இல்லை என தமிழக அரசு தரப்பு தெரிவித்தது. அனைத்து தரப்பினரின் வாதங்கள் நிறைவடைந்ததால் தீர்ப்பை ஒத்திவைத்தது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்ததற்கு எதிராக அரசு தரப்பில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவு பெற்ற நிலையில் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒத்திவைத்தது. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதிக்கப்படாததை கண்டித்து மதுரையில் முருக பக்தர் ஒருவர் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பக்தர்கள் மத்தியில் பெரும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மதுரையில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் துணை முதல்வர் உதயநிதி கலந்து கொண்டு பேசும்போது கிறிஸ்தவ கொள்கைக்கும் திராவிட கொள்கைக்கும் வித்தியாசம் கிடையாது என பேசியுள்ளார்.
ஏன்னா கிறிஸ்தவ கொள்கைகளுக்கும் திராவிட இயக்க கொள்கைகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது, வேறுபாடு கிடையாது. ரெண்டுமே எல்லா நேரத்திலையும் மனித நேயத்தை, அன்பை, சமத்துவத்தை தான் அடுத்தவங்க கிட்ட காட்டணும், அடுத்தவங்க கிட்ட போதிக்கணும் அப்படின்னு வலியுறுத்துது.
தமது தந்தையின் நினைவு சின்னமாக பேனா சிலை வைக்கவும் மகனின் ஆசைக்காக கார் ரேஸ் நடத்த சாலைகள் அமைப்பதற்கும் பணத்தை வாரி இறைக்க தயாராக இருக்கும் முதல்வர் ஏழை எளிய பழங்குடியின மக்களுக்கான வீடுகளை கட்டித் தருவதில் மட்டும் மெத்தனம் காட்டுவது ஏன் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான மலை உச்சியில் உள்ள ஸ்தல விருட்ச கள்ளத்தி மரத்தில் நிலா பிறை போட்ட கொடியேற்ற அனுமதிக்க கூடாது என இந்து மக்கள் கட்சி திருப்பரங்குன்றம் மலை பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் போலீசாரிடம் மனு அளித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் மீதுள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்கா சந்தனக்கூடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆறில் நடக்க உள்ளது. டிசம்பர் இருபத்தி ஒன்னில் மலை மேல் ஏற்றப்படும் மரத்திலான கொடியேற்றத்திற்கான ஊர்வலம் நடக்க உள்ளது. மாநகராட்சி குப்பை விவகாரத்தை சரியாக கையாள தெரியாததை கண்டித்தும் சின்னகாளிபாளையம் கிராம மக்களுக்கு ஆதரவாகவும் திருப்பூரில் நேற்று பாஜக மேற்கொள்ள இருந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். போராட்டத்தில் பங்கேற்க வந்த மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். நெகமம் வீரமாச்சியம்மன் கோவிலில் அறநிலையத்துறை அதிகாரிகளை உள்ளே விட மாட்டோம் என கோவில் முன் திரண்ட மக்களால் பரபரப்பு. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு மாற்றான விக்ஷித் பாரத் ஊரக வாழ்வாதாரம் ஜி ராம் ஜி மசோதா கடும் அமளிக்கு இடையே லோக்சபாவில் நிறைவேறியது.
के पक्ष में हाँ कहें, जो सदस्य विरोध में ना कहें, मेरे विचार में निर्णय हाँ वालों के पक्ष में, हाँ वालों के पक्ष में। खंड एक अधिनियम सूत्र उद्देश्य का विधेयक का पूरा नाम बने। मंत्री जी अब प्रस्ताव करें कि विधेयक को पारित किया जाए।
माननीय अध्यक्ष महोदय, मैं प्रस्ताव करता हूं कि इस विधेयक को सभा द्वारा पारित किया जाए।
प्रश्न है कि विधेयक को पारित किया जाए। जो सदस्य के पक्ष में हाँ गए, जो सदस्य विरोध में ना गए, मेरे विचार में निर्णय हाँ वालों के पक्ष।
அணுசக்தி துறையில் தனியாரை அனுமதிக்கும் மசோதா பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்டதற்கு மகிழ்ச்சி தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, இந்தியாவில் முதலீடு செய்வதற்கும் புதுமைகளை படைப்பதற்கும் கட்டமைப்பதற்கும் இதுவே மிக சரியான நேரம் என தெரிவித்துள்ளார். ஓமன் சென்றுள்ள பிரதமர் மோடி மஸ்கட் நகரில் இந்தியா ஓமன் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியா கொள்கைகளை மட்டும் மாற்றம் செய்யவில்லை, பொருளாதார டிஎன்ஏவை மாற்றம் செய்துள்ளது என்றும், ஜிஎஸ்டி இந்தியா முழுவதையும் ஒரே நாடாக ஒருங்கிணைத்து ஒரே சந்தையாக மாற்றியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
अपनी समस्याओं के सॉल्यूशंस तो खोज ही रहा है, ये सॉल्यूशंस दुनिया के करोड़ों लोगों का जीवन कैसे बेहतर बना सकते हैं, इस पर भी काम कर रहा है।
இந்தியா ஓமன் உறவுகளை வலுப்படுத்துவதில் ஆற்றிய பங்களிப்பை பாராட்டி சுல்தான் ஹைதம் பின் தாரிக் பிரதமர் மோடிக்கு சுல்தானகத்தின் தனித்துவமான சிறப்புமிக்க ஆர்டர் ஆஃப் ஓமன் விருதை வழங்கி கௌரவித்தார். சவுதி அரேபியாவில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த பாகிஸ்தானை சேர்ந்த ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். ஆஸ்திரேலிய மண்ணில் இனி ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடக்க விடமாட்டோம், நாடு முழுவதும் துப்பாக்கியை திரும்ப பெறும் பணி தொடங்கப்படும் என ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டோனி அல்பனீஸ் தெரிவித்துள்ளார். உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யா தவறான பாதையில் செல்வதை இந்தியா எடுத்துச் சொல்ல வேண்டும் என ஐரோப்பிய நாடான எஸ்தோனியா வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கஸ் சாக்னா கோரிக்கை விடுத்துள்ளார்.